நெல்லை மாவட்டம் தேவர்குளத்தில் செல்போனில் அடிக்கடி பேசியதால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அக்காவை அவரது தம்பியே வெட்டி கொன்றுள்ளார்.
நெல்லை மாவட்டம் தேவர்குளம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் தனது தாயுடன் வெளியூரில் தங்கி தின்பண்டம் வியாபாரம் செய்து வந்துள்ளார். வீட்டில் அவரது அக்கா ராதிகாவும் தந்தையும் வசித்து வந்த நிலையில் கண்ணன் பொங்கல் கொண்டாட தனது தாயுடன் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் ராதிகா அடிக்கடி ஒரு ஆணுடன் செல்போனில் பேசி வருவதை கவனித்த கண்ணன் அவரிடம் இது குறித்து கேட்டுள்ளார். பெற்றோர் வீட்டில் இல்லாத நேரத்தில் இது தொடர்பாக கண்ணனுக்கும் ராதிகாவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அரிவாளை எடுத்து ராதிகாவை கண்ணன் வெட்டி கொன்றுள்ளார். விசாரணை மேற்கொண்ட போலீசார் கண்ணனை கைது செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.